Welcome to V2 Kids Channel.
Tamil எழுத்துக்கள், Tamil alphabets என்னென்னு பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் வவல்ஸ், ஆயுத எழுத்து ஸ்பெஷல் கேரக்டர், மெய்யெழுத்துக்கள் கான்சோனன்ட்ஸ், உயிர்மெய் எழுத்துக்கள் காம்பவுண்ட்ஸ். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்துக்கள் 216. ஃபர்ஸ்ட் உயிரெழுத்துக்கள் 12 என்னென்னு பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் vowels are soul letters. அ, ஆ, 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 இ, ஈ, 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 உ, உ, ஊ, ஊ, ஏ, ஏ, இது ஏ, ஏ, ஐ, ஐ, ஓ, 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 ஔ, ஔ. உயிர் எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. குறில் எழுத்துக்கள் ஷார்ட் வவல்ஸ், நெடில் எழுத்துக்கள் லாங் வவல்ஸ். குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை அல்லது ஒரு வினாடி அளவே ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். அ, இ, எ, உ, ஓ என்ற எழுத்துக்கள் ஒலிக்க ஒரு வினாடி நேரமே ஆகும். அதனால் அவை குறில் எழுத்துக்கள் ஆகும். நெடில் எழுத்துக்கள் லாங் வவல்ஸ் 2 மாத்திரைகள் அல்லது 2 வினாடிகள் நேரம் ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் ஆகும். ஆ, இ, ஏ, உ, ஐ, ஓ, ஔ ஆகியவை ஒலிக்க 2 வினாடிகள் தேவை. அதனால் அவை நெடில் எழுத்துக்கள் ஆகும். நெக்ஸ்ட் ஆயுத எழுத்து 1, ஸ்பெஷல் கேரக்டர் அக்.
மெய்யெழுத்துக்கள் 18 என்னென்னு பார்ப்போம். இக், இங்கு, இச், இஞ்ச், it, இன், இத், இந்து, இப், இம், இ, இர், இல், இவ், இள், இல், இர், இன். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. உயிர்மெய் எழுத்துக்கள் காம்பவுண்ட்ஸ் லெட்டர். ஒரு உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் இணைந்து உருவாகும் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் அடையாளம் வவல் சைன்.
க வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். இக் கூட்டல் அ கா, இக் கூட்டல் ஆ கா, இக் கூட்டல் இ கி, இக் கூட்டல் ஈ கீ, இக் கூட்டல் உ கு, இக் கூட்டல் ஊ கூ, இக் கூட்டல் ஏ கே, இக் கூட்டல் ஏ கே, இக் கூட்டல் ஐ கை, இக் கூட்டல் ஓ கோ, இக் கூட்டல் ஓ கோ, இக் கூட்டல் ஔ கௌ. க கா, கி கீ, கு கூ, கே கே, கை, கொ கோ, கௌ.
நா வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ந, நா, நி, நீ, நு, நூ, நெ, நே, நை, நொ, நோ, now. ச வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ச, சா, சி, சீ, சு, சூ, செ, சே, சை, சொ, சோ, சௌ. ஞ வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ஞ, ஞா, ஞி, ஞீ, நு, நூ, நெ, ஞே, ஞை, நொ, நோ, now.
டா வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ட, டா, டி, டீ, டு, டூ, டெ, டே, டை, டொ, டோ, டௌ. ந வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ந, நா, நி, நீ, நு, நூ, நெ, நே, நை, நொ, நோ, நௌ. த வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். த, தா, தி, தீ, து, தூ, தெ, தே, தை, தொ, தோ, தௌ. ந வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ந, நா, நி, நீ, நு, நூ, நெ, நே, நை, நொ, நோ, நௌ. ப வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ப, பா, பி, பீ, பு, பூ, பெ, பே, பை, பொ, போ, பௌ. மா வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ம, மா, மி, மீ, மு, மூ, மெ, மே, my, மொ, மோ, மௌ. ய வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ய, யா, இ, ஈ, யு, யூ, ஏ, ஏ, யை, யொ, யோ, யௌ. ர வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ர, ரா, ரி, ரீ, ரு, ரூ, ரெ, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ. ல வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை, லோ, லோ, லௌ. வ வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். வ, வா, வி, வீ, வு, வூ, வெ, வே, வை, வொ, வோ, வௌ. ழ வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ழ, ழ, ழி, ளி, ழு, ழு, லே, லே, லை, ழொ, லோ, லௌ. ள வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ள, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை, லொ, லோ, லௌ. ர வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ர, ரா, ரி, ரீ, ரு, ரூ, ரெ, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ. ந வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள். ந, நா, நி, நீ, நு, நூ, நெ, நே, நை, நொ, நோ, நௌ. உயிர்மெய் எழுத்துக்கள் 216.
Thanks for watching. Like, share, and subscribe. V2 Kids Channel.